ஹாய் வாங்க. எல்லாருக்குமே வத்த குழம்புனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இன்றைக்கி சூப்பரான வத்த குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா, நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா? அந்த வத்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி வீட்லேயே செய்யலாம்னு சொல்லிட்டு பயங்கரமாக நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே ரொம்ப டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வத்த குழம்பு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வத்த குழம்பு நம்ம நிறைய பொருள்லாம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும்லாம் கிடையாது. ரொம்ப கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சாலே நல்லா தான் இருக்கும். அது போல் இன்றைக்கி நான் சுண்டக்காய் வத்தல் போட்டு சூப்பரான ஒரு வத்த குழம்பு தான் செய்ய போகிறேன். அருமையாக இருக்கும். அதுக்கு முக்கியமான பொருளே பார்த்தீங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், அந்த சுண்டக்காய் வத்தல் தாங்க. வேறு லெவலில் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான காஞ்ச சுண்டக்காய் வத்த குழம்பு எப்படி வைக்கலாம் சொல்லி பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. நல்ல எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 75 கிராம் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெரு மிளகு இருக்கும் இல்லைங்களா, கருப்பு மிளகு, அந்த நல்ல மிளகு போட்டுக்கோங்க. போட்டு அதுவும் பொரிஞ்ச பிறகு ஒரு 5-6 குண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் செவந்த பிறகு நல்லா தோலை உரிச்ச பூண்டை நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. வெட்டி நல்லா ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு போட்டு அந்த பூண்டு வந்து நமக்கு நல்லா பொரிஞ்சு வரும், செவந்து வரும். ரொம்ப செவக்க தேவையில்ல, ஓரளவுக்கு செவந்த பிறகு மேலெல்லாம் அப்படி பொரியும். பொரிஞ்ச பிறகு நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா ஊற வச்சு தோலை உரித்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் டக்குன்னு வதங்கிடும், உள்ளெல்லாம் கூட சூப்பராக வதங்கி வரும். இப்போ இந்த வெங்காயம் போட்ட பிறகு மஞ்சள் தூளும் கல் உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நம்மளுக்கு ஒரு பக்கம் வதங்கட்டும். நான் வந்து புளி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் ஊறட்டும். இந்த பக்கம் நம்மளுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு தக்காளி பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு பெரிய தக்காளி எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு சிலர் அரைச்சி ஊற்றுவாங்க, அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கோங்க. ஆனால் எனக்கு இப்படி போட்டால் தான் பிடிச்சிருந்தது, அதனால் இப்படி தான் போட்டேன் நான். இந்த தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும், சூப்பராக வெந்து குழஞ்சி வரணும். அது வரைக்கும் இது இருக்கட்டும். நம்ம வந்து புளி கரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுடலாம். என்னென்ன மசாலா ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் போடவே மாட்டேங்க வத்த குழம்புக்கு. நம்ம வந்து தனி மிளகாய் தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட்டால் வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் 3லேருந்து 3.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது அப்படியே டபுளாக நீங்கள் தனியா பொடி போடணும். இப்போ நான் 3 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் போடுறேன் அப்படின்னா 6 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தனியாத்தூள் போடணும். நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டேன். பத்தலைன்றதுனால அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் போட்டு 3 ஸ்பூன் ஆக்கிக்கிட்டேன். 6 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவிட்டு, நம்மளுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் ஹோட்டலெல்லாம் வாங்க சொல்ல நல்லா கலராக இருக்கும் இல்லைங்களா, அது வேற ஒரு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லைங்க, காஷ்மீரி மிளகாய் தூள் தான். நீங்கள் மிளகாத்தூள் இல்லைனா கூட மிளகாவை ஊற வச்சு கூட நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நான் வந்து மிளகாத்தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், காஷ்மீரி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப காரமே இருக்காதுங்க, நீங்கள் தைரியமாக போடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு எல்லா மசாலாவும் அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நம்ம ஆல்ரெடி புளி வந்து கரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு நான் புளி நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அந்த புளி நீங்கள் டேரெக்டாக இதில் ஊற்றிடலாம். ஏன்னா மசாலாலாம் நம்ம போட்டுட்டோம் இல்லையா, போட்டுட்டு புளியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் நல்லா மூடி விட்டுடுங்க.
இப்போ இந்த குழம்பு நம்மளுக்கு நல்லா சுருண்டு சுண்டு வரணும். சூப்பராக சுருண்டு வந்த பிறகு நம்ம வத்தல், அந்த சுண்டக்காய் வத்தல் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து தனியாக தான் நம்ம வறுத்து போடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு குழம்பு வந்து சூப்பராக சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா சுருண்டு வரணுங்க. சுருண்டு வந்த பிறகு வெல்லம் தாங்க நீங்கள் கண்டிப்பாக போடணும். சுகர் போடலாம், ஆனால் வெல்லத்துக்கு இருக்க மாதிரி சுகருக்கு அந்த அளவுக்கு சூப்பராலாம் இருக்காது. சுகர் போட்டுக்கோங்க, வெல்லம் இல்லைன்னா சுகர் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்து அதில் போட்டு அது கரையட்டும்னு சொல்லி மூடி விட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு கரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 குழிக்கரண்டி விளக்கி எண்ணெய் விட்டுட்டேன். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். விட்டுட்டு அதுலேயே சுண்டக்காய் வத்தல் போட்டு நல்லா செவக்க விடுங்க. நல்லா செவந்த பிறகு இந்த பக்கம் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த சுண்டக்காய் வத்தல் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுண்டக்காய் வத்த குழம்பு சூப்பராக தயாராகிடும். காஞ்ச சுண்டக்காய் வத்த குழம்பு சூப்பராக தயாராகிடும். கருவேப்பிலை கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடவே நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும். சுட சுட இருக்க சொல்ல அதை தூவிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான அருமையான ரொம்ப சிம்பிளான கல்யாண வீட்டு வத்த குழம்பு தயார் பண்ணிடலாம். இப்படி நீங்கள் தனியாக வறுத்து போட சொல்ல உங்களுக்கு கசப்பு கூட குழம்புல இறங்காது. கண்டிப்பாக குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. அதில் இருக்க பூண்டு வெங்காயம்லாம் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பை நம்ம சுட சுட சாதத்தில் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த குழம்பு வைக்க சொல்ல இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் 65 செஞ்சேன். ஆனால் இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கோஸ் பொரியல், கேரட் பொரியல், அப்பளம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட ரெசிபியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். என்னோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வத்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக இருக்க இன்க்ரீடியன்ஸை, வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் வைக்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் தேங்காய் கூட ஊற்றுவாங்க. நான் தேங்காய் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, நான் நிறைய வத்த குழம்பு, மீன் குழம்பு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். லாங் வீடியோவும் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இல்லை நம்ம பார்த்து ட்ரை பண்ணலான்னா கண்டிப்பாக என்னோட சேனலை போய் செக் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.